நகைக்கடைகள்ல வாடிக்கையாளர்களை கவர்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்கீம்ல நகை சீட்டுங்கிறது ஒண்ணு. அவங்க போட்டிருக்கிற ஏதாவது ஒரு ஸ்கீமை நம்ம செலக்ட் பண்ணி மாசம் மாசம் அவங்க சொல்லக்கூடிய தொகையை நம்ம கட்டிட்டே இருப்போம். குறிப்பிட்ட மாசம் கட்டினதுக்கு பின்னாடி ஒவ்வொரு மாசம் நம்ம பணம் கட்டும்போது அன்றைய தேதியில அந்த பணத்துக்கு எவ்வளவு நகை கிடைக்குமோ அதை அவங்க பதிவு பண்ணிக்குவாங்க. அந்த குறிப்பிட்ட மாசம் நகையை பணத்தை நம்ம கட்டி முடிச்சதுக்கு பின்னாடி நம்ம கட்டியிருக்கக்கூடிய பண மதிப்புக்கு ஈடான நகைகளை எந்த விதமான செய்கூலி சேதாரம் இல்லாம நமக்கு நகையாக கொடுப்பாங்க, பணமா வாங்க முடியாது. இந்த ஸ்கீம் பரவலா பல நகை கடைகள்ல நடக்குது. இது கூடுமா அப்படின்னு சொன்னா, இப்ப நாம வந்து நகையை வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நம்ம பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடறோம். மாசம் மாசம் ஒரு தொகை கொடுக்குறோம். இந்த தொகையை நம்ம அவங்களுக்கு கொடுக்கறோமே, இது எந்த அடிப்படையில கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்கணும். எந்த அடிப்படையில கொடுக்குறோம்? அமானிதமா கொடுக்குறோமா அல்லது கடனா கொடுக்குறோமா? அது முதல்ல நம்ம தெளிவுபடுத்தணும். அமானிதமா கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா கொடுத்ததை நம்ம அப்படியே திருப்பி வாங்கிக்கணும், வேற பொருளாக வாங்க முடியாது. ஆனா இது இவங்க வந்து பண பணமாக திருப்பி தர மாட்டாங்க, நகையாகத்தான் திருப்பி தருவாங்க. ஆக இது வந்து அமானிதம் கிடையாது. அப்ப நம்ம எந்த அடிப்படையில கொடுக்குறோம்? கடனா கொடுக்குறோம். அந்த நிறுவனத்துக்கு, அந்த கடைக்கு நம்ம கடனாக கொடுக்குறோம். கடனை வந்து நம்ம திருப்பி வாங்கும்போது பொருளாக வாங்கிக்கணும், பணமா தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பணமா கொடுத்து பொருளா வாங்கலாம், பொருளா கொடுத்து பணமா வாங்கிக்கலாம். இப்ப நம்ம கடனா கொடுக்குறோம் அப்படிங்கும்போது ஒரு ஹதீஸ் இருக்குது, குல்லு கரதின் ஜர்ர நஃபஅன் ஃபஹுவ ரிபா. எந்த கடன் எல்லாம் ஒரு பிரயோஜனத்தை உண்டாக்கி தருமோ அந்த கடன் வட்டி அப்படின்னு ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? மாசம் மாசம் ஆயிரம் ரூபான்னு கொடுக்குறோம். ஒரு இருபது மாசம் கொடுத்தோம், இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். இப்ப அந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு உண்டான நகையை வாங்கும் போது எந்த விதமான செய்கூலி சேதாரம் இல்லாம நம்ம வாங்குறோம். ஆனா மொத்தமா ஒருத்தர் இருபதாயிரம் ரூபாய் கொண்டு போய் நகை நகைக்கடையில கொடுத்த ஒரு நகை வாங்குறாருன்னு சொன்னா அவருக்கு கண்டிப்பா செய்கூலி சேதாரத்தோட தான் கொடுப்பாங்க. ஆனா இவருக்கு அது இல்லாம கொடுக்குறாங்க. அப்ப இந்த அவர் கொடுக்கிற இந்த கடனின் மூலமாக ஒரு பிரயோஜனம் அவருக்கு உண்டாகுது. இந்த பிரயோஜனம் வந்து வட்டி என்பதாக மிக தெளிவாக ஹதீஸ்ல இருக்கிறனால இந்த முறையில பணத்தை முன்கூட்டியே கொடுத்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை வாங்குவது என்பது கூடாது. இதை மாற்ற.